முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இன்று முற்பகல் தலதா மாளிகைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார்.
தலதா மாளிகையில் வழிபாடு ஈடுபட்டதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
இந்திய பிரதமரின் வருகை தொடர்பில் உங்களின் நிலைப்பாடு யாது?
නෑ, පැමිණීම.
இல்லை, அவரது வருகை தொடர்பில் நான் எந்த ஒரு நிலைப்பாட்டையும் கொண்டிருக்கவில்லை. அரசு அழைப்பு விடுத்ததும் வரவேண்டியது அவரது கடமை. ஆனால் அதன் விளைவுகள் பல்வகைப்பட்டதாக அமையும். இது முதல் தடவை அல்ல. இதற்கு முன்னர் நானும் சென்றுள்ளேன். தாய்லாந்தில் கலந்து கொண்டுள்ளேன். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது மாத்திரம்தான் நாம் செய்வோம். ஏனையவற்றில் பங்கு பெற்ற மாட்டோம். வருவதில் ஒன்றும் பாதிப்பில்லை. கையொப்பங்கள் இடப்பட்டால் பாதிப்பு. ஒப்பந்தங்களில் கையொப்பமிட்டால் தான் பிரச்சனை ஏற்படும். நான் அறிந்த வகையில் ஒப்பந்தமிடப்பட்டுள்ளது என்றே கூறப்படுகின்றது. அவர் வந்தாலும் வராவிட்டாலும் பிரச்சனை ஏற்பட போவதில்லை.
மாகாண சபைகளின் அதிகாரத்தை ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி பெற்றுக் கொள்வதற்காக ஏதேனும் சதித்திட்டங்கள் தீட்டப்படுகின்றதா?
இல்லை, எந்த ஒரு சதித்திட்டமும் இல்லை.